அவர்கள் மேடைக்கு வரவும். இரண்டாவது பரிசு பெற்ற மு. தமிழ்மணி, அரியக்குடி, சிவகங்கை மாவட்டம் அவர்களும், மூன்றாவது பரிசு பெற்ற முகமது முக்தார், எக்ஸ் டிஎம்கே ஒன்றிய செயலாளர் அவர்களும், பந்தயத்தில் முதலாவது பரிசு பெற்ற மகாராஜேஸ்வரர், கடம்பூரை சேர்ந்த அவர்களும், இரண்டாவது பரிசு பெற்ற கே கருத்தப்பாண்டி சங்கரப்பரி அவர்களும், SKR மோகன் சாமிக்குமார், அவனியாபுரம், மதுரை மாவட்டம் அவர்களும், முதல் கொடி வாங்கியவர் ராஜ் அவர்களும் தங்களை தயார்படுத்திக் கொண்டு மேடை அருகே வருமாறு தங்களை அன்போடு அழைக்கிறோம். இரண்டாவது பரிசு பெற்ற முகமது முக்தார், எக்ஸ் ஒன்றிய செயலாளர், SP பட்டணம், ராமநாதபுரம் வட்டம் அவர்களும் தங்களை தயார்படுத்திக் கொண்டு மேடை அருகே வருமாறு அன்போடு அழைக்கிறோம். பெருமாள் அவர்கள் உங்கள் மத்தியிலே சிறப்புரையாற்றுவார்கள்.
மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய 85வது பிறந்த தின விழாவை தமிழகத்திலே தூத்துக்குடி மாவட்டத்திலே எவரும் இப்படி ஒரு மாட்டு வண்டி பந்தயத்தை தமிழகத்திலே ஏற்பாடு செய்யக்கூடாது என்ற நல்ல ஒரு எண்ணத்தின் அடிப்படையிலே இன்றைய தினம் நம்முடைய மாவட்ட கழகத்துடைய செயலாளர், தமிழின தலைவர், தமிழக முதலமைச்சர் டாக்டர் கலைஞருடைய அன்பை பெற்ற முரட்டு புத்தன் என்ற அன்பை பெற்ற நம்முடைய மாவட்ட கழகத்துடைய செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணாச்சி என் பெரியசாமி அவர்கள் சிறப்பான ஒரு மாட்டு வண்டி எல்கை பந்தயத்தை இங்கே நடத்தி முடித்து அந்த மாட்டு வண்டி எல்கை பந்தயத்திலே பரிசு பெற்ற 1, 2, 3, சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே 1, 2, 3 1,85,000 ரூபாய்களை இன்றைக்கு வாரி வழங்க அமர்ந்திருக்கின்ற நம்முடைய மாவட்ட கழகத்துடைய செயலாளர் அவர்களே, இங்கே வருகிருந்து இந்த மாட்டு வண்டி எல்கை பந்தயத்தை சிறப்பான முறையிலே ஒத்துழைப்பு நல்கிய ஒன்றிய கழகத்துடைய செயலாளரே, மாவட்ட கழகத்தின் நிர்வாகிகளே, இளைஞருடைய அமைப்பாளர்களே, கழகத்தின் மாவட்டத்திலிருந்து வருகின்றிருக்கின்ற அத்தனை மாவட்ட ஒன்றிய நகர கிளை கழகத்துடைய செயல் மாணவர்களே, ஏனைய பெரியவர்களே, தாய்மார்களே, வாலிப நண்பர்களே, சிறப்பான முறையில் நல்ல ஒரு நிகழ்ச்சிகளால் நடத்தி முடித்து இருந்தாலும் இன்றைக்கு நம்ம மாவட்ட கழகத்துடைய செயலாளர் அவர்கள் முதலிலே தமிழகத்தில் அதுவும் அதிகமான பரிசுகளை அள்ளித்தந்து முதல் முதலே ஏன்னா புதியமுத்தூர் நம்முடைய ஒன்றிய கழகத்துடைய செந்தூர் பாண்டி அவர் மாவட்ட நிர்வாகிகள் அவங்க சென்றிருக்கிற பொழுது நீங்கள் 1,85,000 வைக்க வேண்டும் அண்ணாச்சி என்று 85 ரூபாய் வைக்க வேண்டும் என்று அன்பு கட்டளையிட்டார்கள். அதை ஏற்று, ஏனென்றால் நான் கூட நினைத்தேன், நம்முடைய மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் டாக்டர் கலைஞர் அவர்களும் உள்ளாட்சித்துறை அமைச்சர் அவர்களும் 10வது மாநகராட்சியை தூத்துக்குடியை இன்றைக்கு நகராட்சியை மாநகராட்சியை தரவித்துக்கின்ற இந்த வேளையிலே எப்படி வைப்பார் என்ற எண்ணத்திலே நான் வேப்போடு இருக்கின்ற நேரத்திலே மாவட்ட செயலாளர் அவர்கள் ஒரு நாள் நாங்கள் பேசிக் கொண்டிருக்கின்ற போது நான் மாட்டு வண்டி எல்லை பிறந்த வச்சாச்சு அப்படின்னு சொன்னார்கள். நான் கூட வேந்தேன். இப்போதான் அதிகமான செலவுகளை நம்முடைய தானே தலைவர்கள் வருகின்ற செலவுகளை சமாளித்து இப்படி ஒரு நிகழ்ச்சியை நீங்கள் வைத்திருக்கின்ற பெருமையோடு இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற மாவட்ட செயலாளர் அவர்களை நம்முடைய அனைவரும் அவர்களை பாராட்ட வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அண்ணாச்சி பெரியசாமி அவர்கள் உங்கள் மத்தியில் சிறப்புரையாற்றுவார்.
இந்த தலைவர் கலைஞர் அவர் 85வது பிறந்தநாள் விழா நிகழ்ச்சியில் மிகப்பெரிய அளவுக்கு ஏழை எளிய மக்களுக்கு நல்ல திட்டத்துக்களை ஏறத்தாழ 18 லட்சம் ரூபாய் செலவு செய்து முடித்து இன்றைக்கு மாட்டு வண்டி போட்டி மிகப்பெரிய அளவுக்கு சிறிய சிறிய நடந்தாலும் கூட மாட்டு வண்டி போட்டி நடத்த வேண்டும் என்று நமது கழகத் தோழர்கள் கேட்டுக்கொள்ளுங்க. எனக்கு இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து இங்கே உள்ள மாவட்ட கழக நிர்வாகஸ்தர்கள், கழக முன்னோடிகள், இன்னும் பெரியவர்கள் ஆதரவோடு சீரும் சிறப்புமாக இந்த நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டு இருக்கிறது. எனக்கெல்லாம் ஒரு காரியத்தை எடுத்தால், ஒரு பெரிய கூட்டத்தை கூட்டினால் அந்த கூட்டத்தில் சிறிய துரும்போடு விழுந்துவிடக்கூடாதுன்னு எண்ணத்திலே நான் இருப்பேன். அதனால் இவ்வளோ 10 மைல் துறைக்கும் ஒரு பெரிய கூட்டம் நின்றாலும் கூட, மாடுகள் தெற்க வடக்க ஓடினாலும் கூட, ஆனால் ஒருத்தருக்கும் எந்த காயமும் இல்லையே. அதை பற்றி ரொம்ப சந்தோஷம் எனக்கு. நானே பார்த்தேன், அங்கே ஒரு இடத்துல போகும்போது பயிற்சி ஒரு ஆள் கீழே விழுந்தார், அவருக்கு ஒன்றும் விழலை, வண்டி குறுக்க பயிற்சிது. அப்படிலாம் இருந்தாலும் ஒரு சிறிய துரும்போடு யாருக்கும் பாதிப்பு இல்லாமல் வந்த ரசிகர், மாட்டு வண்டி ரசிகர்களுக்கெல்லாம் பாதிப்பு இல்லாமல் மிகவும் திறமையாக இவ்வளவு நேரமாக நின்று ரசித்த உங்களுக்கெல்லாம் நான் மாவட்ட கழக சார்பாக, தலைவர் கலைஞர் சார்பாக உங்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டுக்கிட்டேன். இங்கே மாவட்ட அவைத்தலைவர் சொல்லும்போது சொன்னார்கள், புதியமுத்தூரில் நாங்கள் போயிருக்கும்போது நானும் ராஜமன்னாரும் அவைத்தலைவரும் இன்னும் கழக முன்னோடிகள்லாம் அங்கே மாட்டு வண்டி போட்டி ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி ஆரம்பிக்க போயிருந்தோம். போன மட்டும் போனோம், இந்த வட்டம் போனோம் வழக்கம் போல். அங்கே இருந்த ஒன்றிய செயலாளரும் இன்னும் கழக தோழர்களும் நெல்லையில் 1 லட்ச ரூபா கொடுக்குறார்களா, 85,000 கொடுக்குறார்களா, ஆனால் நீங்கள் 1,85,000 கொடுக்கணும்னா இன்னும் அவனே அறிவிச்சுட்டான். அவன் பாட்டுக்கு அறிவிச்சுட்டான். பைக்கில் நான் உட்காந்துட்டு இருக்கேன், அவன் பாட்டு சொல்லிட்டான். நான் என்ன இப்படி சொன்னேன்னு கேட்டால், மாட்டு வண்டிக்கு எனக்கு என்னப்பா சம்பந்தம், நான் என்னைக்கு மாட்டை கட்டினேன், எனக்கு அதை பற்றி ரசிகனே கிடையாதுன்னு கேட்கல சொல்லிட்டான். சொன்ன உடனே நம்ம நடத்தின போகிறோம், தலைவர் நிகழ்ச்சி வச்சது. பிறகு கொஞ்சம் ஒரு வாரம் ஒத்தி வச்சோம். ஒத்தி வச்ச உடனே மாட்டு வண்டிக்கு இதுக்குன்னே வளர்த்துக்கிட்டு இருக்க பெரிய கெட்டிக்காரெல்லாம் இருக்காங்க நேர போக்குக்கு. இந்த பாரு, அது இல்லாத பெரிய புதிதாக உள்ள நிறைய சம்பவங்கள் நடக்கு. தோத்த வண்டி ஆமா, அதெல்லாம் வந்து ஒரு அபூர்வம் தான். நானும் எத்தனையோ பார்த்தா ஒண்ணும் இல்லை. ஒண்ணு இல்லைன்னா கலைஞரை திறந்துட்டு போகுது, ஒண்ணு இங்கே திறந்தது, அவரு ஒண்ணும் நடக்கவில்லை. அப்போ சொன்ன உடனே பெரியவங்க எல்லாம் மாட்டு வண்டி ரசிகர்கள் எல்லாம் என்னைக்கு தூத்துக்குடி மாவட்டத்தில் வைக்க போறீர்கள் கேள்வி வைத்தார்கள். நானும் சரின்னு சொல்லி அறிவித்தோம். அது வெற்றிகரமாக நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் எல்லா ஊரிலிருந்து வந்தாலும் கூட நமது முதல் பரிசு தூத்துக்குடி மாவட்டம் பெற்றிருக்கிறது, இரண்டாவது பரிசு தூத்துக்குடி மாவட்டம் பெற்றிருக்கிறது. அடுத்த முறை ரெண்டாவது மூணாவது வந்த நண்பு மதுரை மாவட்டமும் சிவகங்கை மாவட்டமும் ராமநாதபுரம் மாவட்டம் போனதெல்லாம் அடுத்த முறை தூத்துக்குடி அடிக்கக்கூடிய அளவுக்கு தயார் பண்ணி கொண்டு அடுத்த வருஷமும் உண்டு உறுதியாக. அது எத்தனை லட்சங்கிறது எனக்கு தெரியாது, அது அப்போ இருக்கிற நிலைமை. ஆனா அதுக்கு முன்னால் நீங்க இப்போ ஒண்ணு வண்டியை பெரியசாமி விழா நடத்தினார், தூத்துக்குடியில் உள்ளவர் தான் கடத்தின்னு எண்ணாமல் நீங்களும் தயார் பண்ணி கொண்டு அடுத்த முறை இதோடு மேலாக பரிசுகள் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு திறமையாக எல்லோருமே ஆவலோடு தயார் செய்தாலும் தோல்வி பெற்றாலும் கூட விடாமுயற்சிக்கு எத்தனை பேர் இருக்கிறார்கள். அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய மாட்டு வண்டி போட்டி இன்றைக்கு நம்ம நடத்தி முடிச்சிருக்கிறோம். மேலும் மேலும் வளர அடுத்த ஆண்டு இதுவும் சிறப்பாக அமைய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்வதோடு, இப்போது முதல் பரிசு கொடுக்கும்போது எல்லோரும் முன்னால் நிற்கிறவர்களா அவர்களுக்கு உற்சாகம் கொடுத்தவர்கள் கைத்தட்டி ஆரவாரம் பண்ண முடியும் உங்களெல்லாம் நான் கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கேன்.
அன்பார்ந்த பெரியவர்களே, பெரிய மாட்டு வண்டி முதல் பரிசாக தூத்துக்குடி மாவட்டம் சண்முகபுரம் மெடிக்கல் முதலாளி விஜயகுமார் அவர்களுக்கு முதல் பரிசாக மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அருமை அண்ணன் அவர்கள்
அண்ணன் முன்னாடி முன்னாடி கொடுங்க. அண்ணே விஜய் முன்னாடி, விஜய் முன்னாடி முன்னாடி வாங்க.
முதல் பரிசினை முதலாளி அவர்கள் பெறுகிறார்கள் அண்ணன் அவர்களிடமிருந்து. அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் அரியக்குடி திருவாளர் மு. தமிழ்மணி அவர்கள் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் எங்கள் அண்ணன் அவர்களிடமிருந்து பெரிய மாட்டு வண்டியில் இரண்டாவது பரிசை மு. தமிழ்மணி அரியக்குடி சிவகங்கை மாவட்டம் அவர்கள் இரண்டாவது பரிசு 90,085 ரூபாய் அவர்கள் பெறுகிறார்கள். மூன்றாவது பரிசாக ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை SP பட்டணம் பி. முகமது முக்தார் அவர்கள் மூன்றாவது பரிசினை பெற வருகிறார்கள். மூன்றாவது பரிசாக ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை SP பட்டணம் திருவாளர் பி. முகமது முக்தார் அவர்கள் மூன்றாவது பரிசாக 80,085 ரூபாயை எங்களுடைய அண்ணன் மாவட்ட கழகத்துடைய செயலாளர் அவர்களிடமிருந்து முகமது முக்தார் ராமநாதபுரம் மாவட்ட SP பட்டணம் திருவாடானை அவர்கள் பெறுகிறார்கள். அடுத்தபடியாக முதல் கொடி வாங்கிய சாரதி, பெரிய மாட்டு வண்டியில் முதல் கொடி வாங்கிய சாரதி அண்ணன் மூக்கே அவர்கள் ரூபாய் 7,000 அண்ணன் அவர்களிடமிருந்து பெறுகிறார்கள். முதல் கொடி வாங்கிய சாரதி முதல் பரிசையும் பெற்றவர். கடம்பூர் ஜமீன்தார் ஸ்ரீ மகாராஜேஸ்வரர் ராஜா அவர்கள் சிறிய மாட்டு வண்டியின் முதல் பரிசாக 56,056 ரூபாயை அண்ணன் அவர்களிடமிருந்து பெறுகிறார்கள். அடுத்தபடியாக இரண்டாவது பரிசு தூத்துக்குடி சங்கரப்பேரி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கே. கருத்தபாண்டி அவர்கள் 46,056 ரூபாய் அண்ணன் மாவட்ட கழகத்துடைய செயலாளர் அவர்களிடமிருந்து பெறுகிறார்கள். அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் திருவாளர் SKR மோகன் சாமிக்குமார் அவர்கள், மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார் அவர்கள் அண்ணன் மாவட்ட கழகத்துடைய செயலாளர் அவர்களிடமிருந்து 36,056 ரூபாய் அவர் அன்போடு பெறுகிறார்கள். மூன்றாவது பரிசு நடுமாட்டு வண்டியில் முதல் கொடி வாங்கிய ராஜி அவர்கள், நடுமாட்டு வண்டியில் முதல் கொடி வாங்கிய ராஜி அவர்களுக்கு ரூபாய் 5,000 மாவட்ட கழகத்துடைய செயலாளர் அண்ணன் அவர்களிடமிருந்து சாரதி பெற்றுக் கொள்கிறார். சாரதி ராஜ்.
சரி.
இந்த நிகழ்ச்சியில் ஒரு குறை எங்களுக்கு உண்டும். சிறிய மாட்டு வண்டிக்கு ரெண்டாவது மூணாவது போகிறவங்களுக்கு 80,000 ரூபாயும், இதில் ஃபஸ்ட்டில் வர்றவனுக்கு 56,000 தான் வச்சுருக்கோம். அடுத்த வருஷம் உறுதியாக அதுக்கு முறையாக நாங்கள் வைத்துக் கொள்வோம். குறிப்பாக போலீஸ் அதிகாரிகளுக்கு தான் இன்றைக்கு நன்றி சொல்ல வேண்டும். இவ்வளோ பெரிய கூட்டத்தை கட்டுப்பாடோடு இன்று ஏற்பாடு செய்து நம்மளுக்காக எந்த பொதுமக்களும் பாதிப்பு இல்லாமல் செய்து கொடுத்த போலீஸ் அதிகாரி எஸ்பி உள்பட டிஎஸ்பி இரண்டவர் உள்பட மற்ற காவலர்கள் அத்தனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு, இந்த பஞ்சாயத்தாரர்களுக்கு, பஞ்சாயத்தாரர்கள் அவர் பெரிய பஞ்சாயத்து, அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு.